ஹாய் நண்பர்களே, காலை வணக்கம். என்னடா ரொம்ப இருட்டாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? நான் படுத்திருக்கிற ரூ ரூமு வந்து பகல்லையே வந்து இருட்டாக தான் இருக்கும். ஒரு நபர் வந்து எனக்கு ஒரு கமெண்ட் எனக்கு கமெண்ட்ஸ் எனக்கு பண்ணியிருக்காங்க. கமெண்ட்டு என்ன அப்படின்னா, ஏன் இப்போல்லாம் அடிக்கடி வந்து லைவுக்கு வரமாட்டேங்கிற, நீ என்ன என்னமோ கேட்டார். அது என்னால் எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரில. எப்படிங்க அவங்க அந்த நபர் வந்து இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இப்படி ஒரு வல்கரான ஒரு புத்தி உங்களுக்கு மட்டும் வருது? ஆ, இப்படி ஒரு வல்கரான புத்தியா? நான் எப்போ வீடியோனே தான் படுத்திருந்தேன்னா, வாசல் கூட்டி கோலம் போட்டுட்டு தான் சரி இந்த வீடியோ வந்து நான் போட்டேன்னா, இந்த ரூம் வந்து இருட்டாக தான் இருக்கும், மன்னிச்சிடுங்க. இதை பார்த்தீங்களா, வெளிச்சம் வந்துருச்சு பார்த்தீங்களா? ம், ஏன் நான் வீடியோ போடலை அப்படின்னா என்னோடய பர்சனல் விஷய காரணமாக நான் வீடியோஸ் பண்ணல. நான் எனக்கு வேலை நிறைய இருக்குது. எனக்கு இந்த யூடியூப்பில் தான் நான் வந்து சம்பாரித்து நான் சோறுதிங்கன்னு எனக்கு அவசியம் இல்லை எனக்கு, சரியா? நான் எப்படி வாழ்கிறேன், எங்கள் வீட்டுக்காரர் என்ன ஒர்க் போகிறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். உங்கள்கிட்ட சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. திரும்ப திரும்ப சொல்கிறேன், என் விஷயத்தில் வராத. அழிஞ்சிட்டு போகிறது நீங்கள் தான். நான் நல்லா தான் இருக்கேன். நான் கோடி கோடியாக பணம் இருந்தால் தான் நான் நல்லா இருக்கிறதுக்கான அர்த்தம் கிடையாது, சரியா? பணமே இல்லைனா கூட நான் நோய் நொடி இல்லாமல் என் புருஷன் பிள்ளை குட்டிகளோட நான் வாழ்கிறதே எனக்கு வந்து எனக்கு கடவுள் கொடுத்த எனக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் எனக்கு. நீ என்னை பார்த்து பார்த்து சாகு நாயே, சாகு, சரியா? ஆ, சாகு.